என் இனத்தின் பரம்பரை வீரத்தை தன்னுடைய மரபணுவில் கொண்டு அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, சரணடைந்து வாழ்வதை விடவும் சண்டையிட்டு சாவது மேலானது, உயிரிலும் மேலானது நமது உரிமை. போராடினாலும் சாவோம், போராடாவிட்டாலும் சாவோம். ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு, அதனால் போராடி சாவோம் என்று அடிமை தமிழினத்தின் உரிமைக்காக களத்திலே பாய்ந்த மான மறவன், வீர புலிமறவன், விடுதலை புலி பிரபாகரனுடைய உடன் பிறந்த தம்பி தங்கைகளும் பிள்ளைகளும் நாங்கள். இந்த இனத்தில் பிறந்த ஒருவன் தான் நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்றவன் எங்கள் முன்னவன், எங்கள் தலைவன் பிரபாகரன் என்கிற பெருவீரன். அவன் விரல் நீட்டிய திசையில் விரைந்து செல்கிற மக்கள் அரசியல் புரட்சி படைதான் நாம் தமிழர் கட்சி. இது என் மக்களின் வாக்குக்கானது அல்ல, வாழ்க்கைக்கானது. இது என் மக்களின் ஓட்டுக்கானது அல்ல, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க நாட்டுக்கானது. அதனால் தான் சொல்லுகிறோம், எங்கள் அரசியல் வேறு, உங்கள் அரசியல் வேறு. நீங்கள் எப்படியாவது என் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நாங்கள் எப்படியாவது இந்த இழி நிலையில், இந்த கேவலப்பட்ட கேடுகட்ட வாழ்க்கை நிலையிலிருந்து என் மக்களின் வாழ்க்கை தரத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். எங்களுக்கு போட்டி எவரும் இல்லை. இங்கே இந்த மாநாட்டை நியாயமாக உண்மையிலேயே நான் பிறந்த ராமநாதபுரம் சிவகங்கை மண்ணில்தான் நடத்தியிருக்க வேண்டும். காரணம், தண்ணீரின் அருமையை பற்றி அதை உணர்ந்த மகன்தான் பேச முடியும். அரசு அதிகாரிகள் எல்லாம் தவறு செய்துவிட்டால் தண்ணில்லாத காட்டிற்கு பணியிடம் மாற்றுவார்கள். அது நான் பிறந்த மண்ணான ராமநாதபுரம் சிவகங்கைக்குத்தான் மாற்றுவார்கள். இன்றுதான் எனது மண் வறண்டு போனது. ஆனால் என்னுடைய வீர பெரும்பாட்டன் மருதுபாண்டியர்கள் ஆட்சியிலே உலகத்தின் சுவையான ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செய்திருக்கிறான் என்றால் எவ்வளவு வளமையான நாடாக என் நாடு இருந்திருக்கும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அதை விட்டுவிட்டு தஞ்சை நிலத்திலே வந்து இந்த தண்ணீர் மாநாட்டை சீமான் போடுவதற்கு காரணம், இந்த இனத்திலே அன்று ஒரு கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன், இருவரும் ஒரே குடி, தமிழ் குடி, இருவருக்கும் ஒரே குடி, ஒரே கொடி, புலிக்கொடி. எங்களுடைய விடுதலை பாவலர் பாசத்திற்குரிய எங்கள் அண்ணன் அறிவுமதி அவர்கள் எழுதிய கவிதை வரிகள். அந்த பாட்டன் இன்றைய கரிகாலனின் மகன், அன்றைய கரிகாலனின் பேரன் இந்த நிலத்தில் நின்று பேச காரணம், இந்த இனத்தில் ஒருவனுக்குத்தான் தண்ணீரை தேக்கி தண்ணீரின் சேமிப்பை உருவாக்கி நிலத்தின் வளத்தை பெருக்கி வேளாண்மையை செழிக்க வைக்க வேண்டும் என்ற அறிவு என் இனத்தில் அவன் ஒருவனுக்குத்தான் இருந்தது. அறிவார்ந்த பெருமக்களே, அதனால் தான் என் அருமை பாட்டன் கரிகாலன் திருமாவளவன் என்றும் கரிகால் பெரு வளத்தான் என்றும் இன்று வரை தமிழின மக்களால் போற்றப்படுகிறான் என்றால் அதனால் தான் அவன் போற்றப்படுகிறான். அவன் ஒரு பேரணை கட்டி இருக்கலாம் காவிரியை தடுத்து, ஆனால் அவன் செய்யவில்லை.
அணையை கட்டி நீரை தடுப்பதென்பது இயற்கைக்கு முரணானது. ஏனால் நதி என்பது பூமி தாயின் இரத்த நாளங்கள். எவ்விடத்தே இருந்து நமக்கு மழை வந்தது? சூரியன் தந்தை, கடல் தாய் இருவரின் இயற்கை புணர்ச்சியில் நீராவியாகி மேலே குளிர்ந்து போய் மேகமாகி மழையாக பொழிந்து நமக்கு நீர் வந்தது. திருப்பி தாயிடத்திலேயே பிள்ளையை சேர விடுவது இயற்கை. அப்படி நதியை உங்களுக்கு வேண்டிய தண்ணீரை தேக்கிக் கொண்டு மறுபடியும் தாயிடத்திலே சேர விட வேண்டும். அதுதான் இயற்கையின் விதி. அதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகில் செய்த ஒரே ஒருவன் என்னுடைய பாட்டன் கரிகால் பெருவளத்தான் மட்டும்தான். அவன் நினைத்திருந்தால் இன்று காவிரியிலே பேரணை கட்டி நமக்கு தண்ணி தர மறுப்பது போல அவன் ஒரு பேரணையை கட்டியிருக்கலாம். அன்னைக்கு கர்நாடகாங்கிற ஒரு நாடும் இல்லை, கன்னடம்ங்கிற மொழியும் இல்லை. ஆனால் அவன் தடுப்பணை தான் கட்டினான். அது என்ன மாதிரி நீர் மேலாண்மை? ஒரு பசுமாட்டிடம் கண்ணுக்குட்டியை பால் குடிக்க விடுவோம். பசு தன் கண்ணுக்குட்டிக்கு பால் கறக்கிறோம் என்றுதான் கறக்கிறது. அது திரும்பி பார்க்க விடாமல் அதற்கு முன்னாடி வைக்கோலை போடுவோம், புல்லை போடுவோம், அது தின்று கொண்டிருக்கும். கண்ணுக்குட்டியை விடுவோம், அது மாறிலை முட்டின பிறகு நம் கண்ணுக்குட்டி தான் குடிக்கிறது என்று அது பாலை கறக்க சுரக்க ஆரம்பிக்கும். நாம் கறந்து நமக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு பிறகு அந்த கண்ணுக்குட்டியை அவுத்து விடுவோம். கொஞ்சம் மார்களை பாலை மிச்சம் வைத்து விட்டு கண்ணுக்குட்டிக்கு. இதே முறையைத்தான் பாசனத்திற்கு பயன்படுத்த வேண்டும். அதை பயன்படுத்தியவன் நம்முடைய பாட்டன், இந்த முறையை கண்டுபிடித்தவன். இங்கே ஓடி வருகிற நதியை தனக்கு வேண்டிய அளவுக்கு ஆறு, ஏரி, குளம், குட்டை, கம்மாய், இந்த தாங்கள் ஏந்த இப்படி நீரை தேக்கிக் கொண்டு மறுபடி கண்ணுக்குட்டி தாயிடத்திலே பால் குடிக்க விட்டதை போல நதியை தாய் கடலிடத்திலே கடலம்மாவிடத்திலே சேரவிட வேண்டும். அப்படி தனக்கு வேண்டிய நீரை பேரணை கட்டி தேக்கிக் கொள்ளாமல் ஒரு தடுப்பணை கட்டி தேக்கி அதை மேலேறி தனக்கு தேவை போக மீதியை தாயிடத்திலே ஒப்படைத்தவன் நம்முடைய பாட்டன் கரிகால் பெருவளச் சோழன். அதனால் தான் அவன் இன்று வரை போற்றப்படுகிறான். நம்முடைய ஆட்சியில் வரும்போது கூட பேரணை கட்ட மாட்டோம், தடுப்பணை தான் கட்டுவோம் என்பதை நாம் முடிவு செய்திருக்க காரணம் அதுதான். அந்த கரிகாற் பெருவளத்தான் செய்த அதை நீங்கள் பாருங்கள். எத்தனை அணைகள் இருந்தும் நிலம் வறண்டு வறட்சி வறுமை நிலவுகிற போது ஒரே ஒரு தடுப்பணையில் சோழ நாடு சோறுடைத்து என்ற உலகத்தை சொல்ல வைத்த பெருமகன் நம்முடைய பாட்டன் தான். இங்கே பேரணை கட்டினால் அந்த இடத்திலே நதி நீர் தேங்கிவிடும். இப்ப உடலிலே இரத்த நாளங்கள் ஓடுகிற போது இந்த இடத்திலே ஒரு தடுப்பு ஏற்பட்டால் அதை ஆங்கிலத்தில் ஸ்ட்ரோக் வந்தது என்கிறோம். கை கால் செயலிழந்து விழுகிறது. அப்படி ஓடுகிற பூமியின் இரத்த நாளங்களாக நதியை குறுக்கே மறைத்து தடுத்து விட்டால் அந்த இடத்திலே நீர் தேங்கிவிடும். அந்த இடத்தில் மட்டும் நிலத்தடி நீர் உயிர் உயரும், அங்கு வாழ்கிற உயிரினங்கள் மட்டும் பயன்பெறும். ஆனால் மொத்தமாக நதி வறண்டு போகும். அதை நம்பி வாழ்ந்திருந்த உயிரினங்கள் செத்து போகும். பண்ணை, தென்னை, பூச்சி, வண்டு, யானை, புலி, கரடி, சிங்கம், வேளாண் குடிமக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு விடுவார்கள்.